அண்ணன் சொன்னார், இந்த படம் வந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு. இது நான் ஜெயிக்கணும்னு பார்க்காதீங்க, தேவர் ஜெயிக்கணும்னு பாருங்க. இது தேவரோட வரலாறு. நான் ஜெயிக்கிறது முக்கியமே கிடையாது. நான் தோத்தாலும் பரவாயில்ல, நான் அடுத்து வந்துடுவேன். ஆனால் தேவர் தோக்கக்கூடாது. வரலாறுல வந்து நீங்கள் ஏதோ பித்தலாட்டங்களும் இதுவும் பண்ணுறாங்க. இது தேவர் படம், தேவருக்காண்டி பாருங்க. ஆமாம், யாரும் உங்களுக்கு பார்க்கவில்லை, நான் உங்களுக்கு டிக்கெட் நானே தரேன், நீங்கள் பாருங்க. தேவர் ஜெயிக்கணுமே தவிர்த்து இதில் நான் ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் தோக்குற ஒன்றும் இல்லை. தேவரோட வரலாறு முதல் முதலாக 100 வருஷம் சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் தேவர் படத்தை யாருமே எடுக்க முடியல. ஏன்னா அதில் பல பிரச்சனைகள். தேவர் வரலாறு உண்மையாக சொல்றதா இருந்தால் பல தலைவர்களை பற்றி சொல்ல வேண்டியிருக்கும், பல தலைவரோட உண்மை முகம் தெரிய வேண்டி வரும். அதனாலேயே இந்த படத்தை வந்து தொட்டா வெளி வர முடியாது, ஓட முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் இதை தொடலை. நாங்கள் தில்லா தொட்டோம், தேவரை கொண்டு வருவோம். நான் யாருக்கும் பயப்படலை. பல இடங்கள்ல பேசிட்டேன், இமானுவேல் சேரனை பற்றி பேசிட்டேன், காமராஜரை பற்றி பேசிட்டேன், ஓப்பன்லேயே பேசிட்டு சேலஞ்ச் பண்ணி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறோம். யாருக்கும் பயப்படலை. பயப்படுற இனத்துல நான் பிறக்கல, எனக்கு பயம் கிடையாது. நிறைய பேர் எச்சரிச்சாங்க, படம் ஓடாது வைக்காது. டேய் போடா, ஏன் சடம் பார்த்தா போதும், 2.5 கோடி பேர் பார்த்தா போதும், இந்த படத்தை எவனும் பார்க்க தேவையில்லைன்னு சொல்லி சவால் விட்டு தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம். அதனால கவலை இல்லை, என் சொந்த பந்தம் பார்த்தா போதும், எவனும் பார்க்கணும் பார்க்கலாம் அவசியமே இல்லை. வரலாறா சொல்லுவோம், மாற்றம் இல்லாம சொல்லுவோம். இது வரைக்கும் தேவருக்கு நடந்த கொடுமைகளை முதல் முறையா சொல்ல போறோம். அதை பார்த்து எவன் முகத்துல கிழிஞ்சாலும் பரவாயில்ல, எவனா இருந்தாலும் பரவாயில்ல, அதை சந்திக்க ரெடியா இருக்கும். ஏன்னா எனக்கு தைரியமா நீங்க இருக்கீங்க, இந்த மக்கள் இருக்கீங்க. நீங்க பாருங்க, இவ்வளவு தாய்மார்கள். இது வரைக்கும் ஏதாவது சாதி கூட்டத்துல லேடிஸ் கூட்டத்தை பார்த்திருக்கோமா? முதல் முறையா வந்து உட்கார்றாங்க பாருங்க, அதாங்க சாதி இந்த உணர்வு. முதல் முறையா இந்த பகுதியில் நான் பார்க்கிறேன். நான் எல்லா இடத்துலயும் போய் பேசுவேன், இந்த தாய்மார்கள் இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து ஆறு பங்கு நாட்டாருக்காண்டி உட்கார்ந்தாங்கன்னு. அதனால நம்ம தேவரை ஜெயிக்க வைக்க போறோம். யாரை பத்தி கவலைப்பட போறதில்ல. தேசிய தேவர் ரிலீஸ் ஆகும், எல்லாரும் ஒவ்வொரு தேவமாரும் போய் அந்த படத்தை பார்ப்போம். தேவரை மதிக்கிற மற்ற சமூகத்தினரும் வந்து பார்ப்பாங்க. குறை பேசுறவங்களை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ரிலீஸ் பண்ணுவோம், தேவர் ஜெயிப்பார், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.